அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இது அண்டை வீட்டாரின் உரிமைகளும் கடமைகளும் பாகம் 9. ஒருவருக்கு மட்டுமே அன்பளிப்பு செய்ய முடியும், குறைவான பொருட்களே இருக்கிறது என்றால் அண்டை வீட்டாரில் நாம் நம் வீட்டு வாசலுக்கு யார் பக்கத்தில் மிகவும் அருகில் இருக்கிறாரோ அவருக்கு வழங்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு 2 அண்டை வீட்டார் உள்ளார்கள், அவர்களில் நான் யாருக்கு முதலில் அன்பளிப்பு செய்வது என்று கேட்டேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இருவரில் யார் வீட்டு வாசல் உனக்கு மிக நெருக்கமாக இருக்கிறதோ அவரை முதலில் தேர்வு செய் என்றார்கள். இதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரில் 2259வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. எனவே நம்ம அண்டை வீட்டார்கள் யார் மிக நெருக்கமாக இருக்காங்களோ அவர்களுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். நமது அன்பளிப்புகளை அவர்களிடமிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்பதாக வலியுறுத்துகிறார்கள்.